ஹிஜாப் இன்னைக்கு இருபதாயிரம் முஸ்லீம் குழந்தைகளோட படிப்பு போச்சு. சும்மா ஒரு ரெண்டு மீட்டர் துணி தலையில போட்டுக்கிற ஒரு துணி, முகத்தை மறைக்காத ஒரு துணி, அது ஒரு பெண் குழந்தையோட கல்விக்கு அதுதான் தடையா இருக்குன்னா அது ஒரு நாகரிக சமூகமா அல்லது கற்காலத்தில் இருக்கக்கூடிய சமூகமா? அது ஒரு நாகரிக சமூகத்தில் அது நடக்குமா? ஜப்பான்ல ஏதோ ஒரு பெண் குழந்தை வந்து படிக்க வரத்துக்கு ஒரு ரயில்வே ஸ்டேஷன் உபயோகமா இருக்கு. அந்த ரயில்வே ஸ்டேஷனை மூடணும்னு முடிவு பண்ணிடுறாங்க. வேணான்னு கவர்மெண்ட் முடிவு எடுக்குது. ஏன் தெரியுமா? அந்த குழந்தை அங்கிருந்து அந்த ரயில்ல ஏறி தான் வந்து படிக்க வருது. ஒரு குழந்தையோட படிப்புக்காக, ஒரே ஒரு பெண் குழந்தையோட படிப்புக்காக ஜப்பான்ல ஒரு ரயில் நிலையத்தையே வந்து பல ஆண்டுகள் அவனுங்க திறந்து வச்சிருந்தானுங்க. அதுதாங்க ஒரு சிவிலைஸ்டு சொசைட்டிக்கான அடையாளம். இன்னைக்கு என்ன நிலைமை உங்களுக்கு வந்து இருபதாயிரம் முஸ்லீம் பெண் குழந்தைகளோட படிப்பு போச்சுங்க, எக்ஸாம் எழுதல அவங்க. யோ- யோசிச்சு பாருங்களேன், ஒரு ரெண்டு மீட்டர் துணி அதை தலையில போட்டுக்கிட்டு எக்ஸாம் எழுதுனா உனக்கு என்ன கேடு வந்தது? ஆ? அதுக்கு பதினோரு நாள் வந்து முப்பது மணி நேரம் டிபேட்டு, மூணு ஜட்ஜி ஜட்ஜ்மெண்ட்டு. அரசாங்கம் சொன்னது கரெக்டு தான், யூனிஃபார்ம் இல்லைன்னா யூனிஃபார்ம் தானே, ஏன் பொட்டு வச்சுக்கிட்டு வரியாது, ஒரு ருத்ராட்ச கொட்டை போட்டுன்னு வரியாது? இதை எதிர்த்துன்னு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனால் அவன் என்ன சொல்லிட்டான், இது அவசர முக்கியத்துவம் வாய்ந்த வழக்கு கிடையாது, பின்னால யோசிக்கலான்ட்டான். விளைவு என்ன? இருபதாயிரம் முஸ்லீம் குழந்தைங்க படிப்பு போச்சு. இதுதான் இன்றைய இந்தியா.
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க.